குழந்தையே, உன் அப்பன் என்னுடைய வார்த்தையை இன்று நீ நிராகரித்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவரின் இழப்பை சந்திக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனை ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. அப்பன் சொல்வதை கேட்டு இதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் பல கஷ்டங்களை நீ எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்பாராத பல சந்தோஷங்களை உன் முன்னால் நான் கொண்டு வந்து தருகின்றேன். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு ஒரு வாழ்க்கையை உன் அப்பன் நான் உனக்கு தரத்தான் செய்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த சூழ்நிலையும் உன்னை சூழ்ந்து வந்த துரோகங்களையும் வேரோடு அழித்து விடுகின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு சரியான பதிலினையும் சரியான முடிவினையும் நான் தந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்து ஒரு சமூகத்தை உனக்கு நான் இப்பொழுது உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உனக்கு சரியான பதிலை சரியான முடிவை நான் தந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்தொரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்குகின்றேன். இப்படி அத்தனையும் உன் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கொடுத்த உன் அப்பன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கையினை கொடுத்திருக்கின்றேன் என்றால் அதை என்னவென்று நீ சரியாக கவனிக்க வேண்டும். அந்த விஷயத்தை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது அதிலிருந்து பல நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதிலிருந்து பல உண்மைகளை நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். அப்பனை நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைத்துவிடும். எதை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்துவிடும். அப்பனின் வார்த்தைகள் ஒருபோதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இந்த அப்பன் வார்த்தைகள் ஒருபோதும் உனக்கு உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்காது. என் பிள்ளையின் பயத்தை கொடுத்தாலும் அது உனக்கு தெளிவை கொடுக்கும். பயத்தை கொடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு நம்பிக்கையினை கொடுக்கும். அது மட்டுமா, அந்த சூழ்ச்சிகளில் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்கின்றேன்.
நடக்கப் போகின்ற நன்மைகள் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து என்றென்றும் இந்த நிலையை கடந்து வாழ்வதற்கு உனக்கு பல சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தந்திருக்கின்றேன். எல்லாமும் மாறப்போகின்ற நேரம் உனக்கு உன் இல்லத்தில் ஒரு இழப்பு நேரக்கூடிய அளவிற்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது அதை சமாளிக்கக்கூடிய மன வலிமை இருக்க வேண்டும். அதை யாராலும் ஜீரணிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிடக்கூடாது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். யாருக்கும் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை சற்று நீ கவனிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தோஷங்களை நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட பல விஷயங்கள் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, நல்லது எது தீயது எது என்று யோசித்து என் குழந்தை ஒவ்வொரு விஷயத்தையும் காண்பிக்கக்கூடிய திறமையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அப்பன் பல முறை எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றேன். யாரேனும் பழகுகின்றோம், யாரோடு நட்பை வளர்த்து கொள்கின்றோம், உன் பழகும் முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ இப்பொழுது இவர்களிடத்தில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ வேறறுக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் எடுத்துக்கொள்ளாமல் எப்பொழுதும் மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் தயாராக இருக்கின்றார்கள். மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இதுதான் காரணம். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை இவர்கள் நடத்தி விடுகிறார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கை எண்ணற்ற சோதனைகள் இவர்கள் ஏற்படுத்தி விடுகின்றார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கதிகலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு வெற்றியை என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் வரும் பொழுது உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை உன் செவி வந்து சேரும். அப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். அதற்கு பிறகு விட்டுவிட்டு நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். நீ ஒரு ஆபத்தில் இருக்கும் பொழுது உதவிக்கு வராத இவர் உன் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நடக்கிறது என்றால் உடன் எங்கிருந்தாவது ஓடி வருவார்கள். இவர்களை நீ உணர்வதற்கு உனக்கு கிடைத்த மிக பெரிய வாய்ப்பு இது. இவர்களின் மனதை புரிந்து கொண்டு இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்தாலே இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த அப்பன் சொன்னது போல உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை தன் வசமாக்கி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் முழுமையாக கேட்டு வைத்து, ஏன் நீ ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கூட அதை கேட்டு விடாமல் அவர்களின் மனதை மாற்றிவிட பல சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இது போன்ற செயல்களில் ஈடுபட நினைக்கின்றவர்கள் சரியான பாடத்தினை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் நமக்கான வாழ்க்கையினை முழுமையாக பெறுவதற்கு இங்கே போராடி கொண்டிருக்கும் பொழுது நம்மோடு இருப்பவர்களுக்கு நம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றார்கள். நம்முடைய வார்த்தைகளை சரி கொடுத்து கேட்கவில்லையே என்று தெரிய வரும் பொழுது அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கின்றது. இவர்களை பிரிந்து விடத்தான் இவர்கள் அத்தனை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த உன்னுடைய குடும்பத்தில் பல முயற்சிகள் நடக்கும் பொழுது இவர்கள் அதை செய்ய விடாமல் எப்படியெல்லாம் தடுத்து நிறுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மனது மகிழும்படி எப்பொழுதும் இருக்க நினைக்கின்றார்கள். இந்த மனது எப்பொழுதும் எதிர்பார்த்து ஏதாவது அளவிற்கு பல நம்பிக்கை கொடுக்க நினைக்கிறது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு மற்றவர்களின் பேச்சை கேட்டு இந்த குடும்பத்தை விட்டு செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் வார்த்தைகளை எதற்காக இவர்கள் கேட்கின்றார்கள் என்பதுதானே உன்னுடைய கேள்வி. அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? பொதுவாகவே ஒருவர் இன்னொருவரை அடிப்படையாக வைக்கும் வேண்டும் என்றால், அடிபணிய வைக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியம் அவருடைய அன்பு மட்டும்தான். அந்த அன்பு கிடைக்க வேண்டிய இடத்தில் சரியான அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் அவர்கள் இன்னொருவரை ஒரு பொழுதும் தேடிச் செல்லப் போவது கிடையாது. இன்னொருவருடன் பேச வேண்டிய அவசியம் அவர்களுக்கு கிடையாது. அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் சரியான வழி இவர்களின் அன்பு கிடைக்கவில்லை என்பதுதானே உண்மை. அதைத்தான் இன்னொருவர் கெடுக்கும் பொழுது உன்னோடு எதிராக அது பார்க்க வைக்கிறது. உன்னையே அதை எதிராக நினைக்க வைக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ மனநிறைவோடு அவர்களை உன் வசமாக்கிட வேண்டும். நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், நம் இல்லத்தில் இருக்கின்ற நம்மோடு நம் இரத்த உறவு மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்மை ஒதுக்க நினைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அந்த விஷயத்திற்கு அனுமதி கொடுக்க நான் எத்தனையோ உன்னிடத்தில் சொல்லிய பிறகும் நீ அவர்களை விட்டு விட்டாய். ஆனால் என் பிள்ளையே, இனி ஒருபோதும் அவர்களை உன்னால் உன் வழிக்கு கொண்டு வர முடியாது. ஒருபோதும் அவர்களை நீ நினைத்தது போல மாற்ற முடியாது. எதை எண்ணி இப்பொழுது செய்திருக்கிறார்கள், எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக நினைக்கிறார்களோ அந்த விஷயங்களை ஒருபோதும் நீ கொண்டு வர முடியாத அளவிற்கு தூரத்தில், உன்னால் எட்டி பிடிக்க முடியாத அளவிற்கு தூரத்தில் அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களை அந்த அளவிற்கு மாற்றிவிட்டார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த மாற்றங்களை உணர வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைப்பாயானால் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் என்னவென்று நீ கவனித்து பார். அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்று சற்று நீ சிந்தித்து உற்று நோக்கி பார். உனக்கே பல விஷயங்கள் தெரிந்துவிடும். எதனால் நம் அப்பன் இது போன்ற விஷயங்களை நமக்கு தெரிவித்தார் என்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக என்றென்றும் அப்பன் இருப்பது பொழுது இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்து நடக்க வேண்டும் என்று பல கஷ்டங்கள் உன்னை தேடி வரும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே கொடுத்து அவர்களின் மனதை மாற்று. எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இங்கு அவர்களுக்கு சரியானதாக இருக்கும் என்றால் எந்த நிலையிலும் அவர்கள் அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்க மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் இன்னொருவரின் வார்த்தைக்கு மதிப்பு மயங்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் போதும். அப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். அப்பன் சொன்ன விஷயம் எதற்கானது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை மாற்றிவிடும் தருணம் வந்துவிட்டது. இனிமேலும் நீ ஆசைப்பட்ட விஷயம், ஆசைப்பட்ட சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நடக்கும். இவர்கள் உன் வசம் வந்து விட்டாலே நிச்சயமாக எந்த இழப்பும் ஏற்படாது. எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்திவிட முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.